To our channel. இன்றைக்கி எங்கள் வீட்டில் கொத்தரங்காய் குழம்பு, அதை எப்படி வைக்கணும்னு சொல்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கணும், கடுகு பருப்பு போட்டு தாளிச்சிக்கணும், வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கணும்.
ம். வெங்காயம் சின்ன வெங்காயமா பெரிய வெங்காயமா?
சின்ன வெங்காயமும் போட்டுக்கலாம், பெரிய வெங்காயமும் போட்டுக்கலாம். ஆப்ஷன் அவங்க அவங்க இஷ்டம் இது.
ஓகே.
வெங்காயம் நல்லா வணங்கினோடனே கொத்தரங்காயை வந்து ஃபஸ்ட்டே வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும்.
எதில் வேக வைக்கணும்? குக்கரில் போட்டா இல்லை சும்மா தண்ணி?
குக்கரில் தான் போட்டு வேக வச்சுக்கணும்.
குக்கர்லையா? எத்தனை விசில் விடணும்?
ஆமாம், அது அதுதான் கொத்தரங்காயை பொறுத்து ரெண்டு விசில் விடலாம், மூணு விசிலும் விடலாம்.
ம்.
வெங்காயம் நல்லா வணங்கின உடனே
ம்.
கொத்தரங்காயை போட்டு அது நல்லா வணங்கணும். இது அதுக்கு தேவையான மசால். கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் பொட்டுக்கடல, ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு நாலு பல் வெங்காயம், இதை அரைச்சி எடுத்துக்கணும். மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை போட்டுக்கணும்.
ம்.
உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. கொத்தரங்காய் அப்படியே கொஞ்சம் நேரம் வணங்கட்டும். கொத்தமல்லி தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதில் இது நாலு பேர்த்துக்கு குழம்புக்கு
இது கொத்தமல்லி தூள்னா வெறும் கொத்தமல்லி தூள் இல்லை?
இல்லை, எல்லாமே அரைச்சது, எல்லாமே போட்டு அரைச்சது.
ஆ. ஆ, வெறும் கொத்தமல்லி.
காரம் மற்ற மசாலா ஐட்டம் எல்லாமே போட்டு இதில் அரைச்சிருக்கிறோம்.
ம். வீட்லேயே அரைச்ச கொத்தமல்லி தூள் அதுதான் போட்டிருக்காங்க. நீங்கள் வெறும் கொத்தமல்லி தூளை மட்டும் போட்டுறாதீங்க.
நல்லா கொதிக்கட்டும். இது கொதிக்கிறதுக்குள்ளே நான் அந்த மசாலா அரைச்சிட்டு வந்துடுறேன். மசாலா நாங்கள் இதில் ஊற்றுறோம். மசாலா நல்லா ஒரு கொதி வரட்டும்.
ம்.
அப்புறமேட்டு புளி ஊற்றிக்கலாம்.
ஓகே.
இதுக்கு பாருங்கள், இப்படி கொஞ்சமாக புளி ஊற்றினா போதும். இந்த குழம்புக்கு புளி நிறையா தேவையில்லை.
ம்.
அவ்வளோதான் போதும்
அவ்வளோதானா குழம்பு?
குழம்பு, அவ்வளோதான். புளி நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொதித்து வந்து கொதித்து வந்தால் நிறுத்திடலாம். அவ்வளோதான் குழம்பு ரெடி. கொத்தரங்காய் காரக்குழம்பு வீட்டில் செ காரக்குழம்பு வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும்.
கொத்தரங்காய் கார குழம்பு.
Okay, thank you.